ஊர்ப்புறத்து பறவைகள்னா பறவைகள் நம்மோடு இருக்கணும். பறவைகளுக்கும் நமக்குமான உறவுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு உறவு. பறவைகளை பத்தி நம்ம எல்லாம் இதுவரைக்கும் பாடத்திட்டங்களை கூட குழந்தைகளுக்கு சொல்லுவதில்லை. நம்மை சுற்றி வாழுகிற பறவை என்னென்ன செய்யுது. இந்த காக்கையை பாருங்க, கரைஞ்சிட்டே நம்ம இருக்கிற பக்கம் இருந்து எந்த கழிவை கொட்டினாலும் அதையெல்லாம் சுத்தம் செய்கிற வேலையை காக்கை வந்து தொடர்ந்து செய்யுது. அதுக்கு யாரும் கேட்கறது இல்லை. இப்ப காக்கை வந்து வெறும் கழிவுகளை மட்டும்தானா கழித்து கட்டுகிறதுன்னா இல்லை. காக்கைக்கு ரொம்ப முக்கியமானது வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கும் காக்கைக்கும் ஒரு பெரிய உறவு இருக்கு. காக்கைக்கும் ஆலமரத்துக்கும் பெரிய உறவு இருக்கு. காக்கைக்கும் அரச மரத்துக்கும் பெரிய உறவு. ஏன்னா காக்கை வந்து இப்படி கழிவுகளுக்காகவே அலைந்து கொண்டிருக்கிற இந்த காக்கைகள் வேப்பம்பழம் பழுத்ததும் ஆலம்பழம் பழுத்ததும் அரசம்பழம் பழுத்ததும் பழங்களை சாப்பிட தொடங்கும். யாரு சொல்லல அதுக்கு, அதனுடைய இயற்கையான வேலை. இப்போ ஒரு நாற்பது பழம் ஐம்பது பழம் சாப்பிட்டு பூரா வேப்பம்பழத்தை சாப்பிட்டுரும். சாப்பிட்டு அதன் எச்சத்துல பாருங்க, இந்த தோட்டா மாதிரி ஆங்காங்கு வானம் பார்த்த பூமியில் வேப்ப மரங்களை போடும். இன்னைக்கும் வானம் பார்த்த பூமி என சொல்லுகிற, தரிசு நிலம் என்று நாம் பேசுகிற, அதில் புறம்போக்கு நிலம் என்று சொல்லுகிற நிலங்களில் எல்லாம் வளர்ந்து நிற்கிற வேப்ப மரங்கள் காக்கை எச்சத்தில் வளர்ந்து தன் வாழ்நாளில் இருபதாயிரம் மரங்களையாவது இந்த மண்ணில் மலர்த்தாமல் ஒரு காக்கை தன் வா தன்னுடைய ஆயுளை முடித்துக் கொள்வது. எல்லாம் கணக்கு வச்சிருக்கா. எங்க அமைப்பு இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மரங்களை நட்டிருக்கிறது. இன்னொரு அமைப்பு, எங்கள் அமைப்பு பத்தாண்டுகளிலே இருபத்தி மூணு லட்சம் மரங்களை நட்டு முடித்திருக்கிறது என்று கணக்கு சொல்லிட்டே வரோம். நான் ஒரு நாள் உட்கார்ந்து எல்லாம் சொல்லுங்கன்னு உட்கார்ந்து எண்ணி பார்த்தேன், எவ்வளவு இவ்வளவு செஞ்சிருக்கிறோமே பெரிய வேலைன்னு. இப்போது தமிழ்நாட்டில் இந்த அமைப்புகள் எல்லாம் நட்டு வைத்த மரங்கள் உள்ளபடியே தமிழ்நாட்டில் இருந்தால் அமேசான் காட்டுக்கு நிகராகவே தமிழ்நாடு மாறி இருக்கும். அப்படி ஒன்றும் மாறியதாக தமிழ்நாடு தெரியும். ஆக காக்கை வளர்க்கிற மரம் தான் மிச்சமாக இருக்கிறது. மனிதனுடைய பத்திரிகை செய்திக்காக, மனிதன் தன்னை பெரும்பாலும் விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த வேலையை செய்கிறானே தவிர, இயற்கை பறவைகளை இயற்கையாக செய்திருக்கிறது. எந்த காக்கையும் என் தன்னுடைய வாழ்நாளில் நான் இருபதாயிரம் மரம் வைத்தேன் என்று தினமலருக்கு பேட்டி தருவதில்லை. எவ்வளவு பெரிய வேலை அது. மரங்களை வளர்த்துகிறது காக்கையின் எச்சத்தில். காங்கிரீட் காடுகள், காங்கிரீட் சுவர் மீது ஒரு காக்கை எச்சம் கிடைக்குமே, ஆனால் அங்கேயும் ஆலமரம் வந்து எவ்வளவு சக்தி இருக்கும். இப்ப காங்கிரீட் காட், காங்கிரீட்லயே ஆலமரம் இருக்கு. ஒரு காக்கை பார்க்கிறது காலியான குடியிருப்பு, இந்த குடியிருப்புல ஆள் ஆள் இல்லை, இந்த இந்த குடியிருப்பு பாழடைந்து கிடக்கிறது. இந்த குடியிருப்பில் மனிதன் இல்லை என்றால் ஒன்றை குடி வைக்க வேண்டும். அங்கே குடி வைப்பது வேப்ப மரமாக, ஆல மரமாக, அரச மரமாக இருக்கும். நீங்கள் ஐந்தாண்டு காலம் உங்கள் வீட்டை பூட்டிவிட்டு போனால் அங்கே காக்கைகள் ஒன்றை குடி வைத்து விடும். குடி வைப்பது மரமாக இருக்கும். அதான் உண்மை. காக்கை எவ்வளவு பெரிய விஷயம், சிட்டுக்குருவி எவ்வளவு பெரிய விஷயம், எத்தனை பறவைகள் தோடு செஞ்சுட்டே இருக்கு. நிறைய பூச்சி சாப்பிடுற பறவை பூச்சிகளை சாப்பிட்டே இருக்கு, தானியம் சாப்பிடுற பறவை தானியங்களை சாப்பிட்டே இருக்கு, தேன் சாப்பிடுற பறவை இருக்கு, மகரந்த சேர்க்கை செய்யற பறவை. இப்படி இயற்கையினுடைய பெரும் சுழற்சிக்கு பறவைகள் தன்னுடைய ஆயுசை அப்படி கொடுத்துருக்கு. அந்த வேலை செஞ்சுட்டே இருக்கு. நமக்கு ஆந்தை கண்டா ஆகாது. ஆந்தை ஒரு நாளைக்கு நாலு இலையும் சாப்பிடுது. எவ்வளவு பெரிய வேலை. அதாவது அது அந்த வேலை செஞ்சுட்டே இருக்கு. இரவாடி பறவைகள் இருக்கிறது, பகல் பூரா வேலை செய்யற பறவை இருக்கு. எல்லா பறவைகளும் இயற்கை சுழற்சிக்கும் இயற்கை கண்ணை அருந்து விடாமல் இருப்பதற்குமான பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. நாம் எந்த வேலையும் செய்யாமல் பறவைகளையும் பார்க்காமல் இருக்கிறோம் என்பது ஒரு செய்தி இருக்கு. இதுல என்ன நன்மையா, ஊர்ப்புறத்து பறவைகள் எல்லாம் பேசுவது என்ன நன்மைன்னு பார்த்தா, அந்த குயிலை பற்றி எல்லாம் நான் பேசியிருப்போம். என்னுடைய வீடியோஸ் நிறைய வந்ததுக்கு பிறகு சில விவசாயிகள் எங்க ஊர் பக்கமெல்லாம் ஏர்கன் வாங்குவாங்க. ஏர்கன்னுனா அந்த இது போட்டு சிலக்ஸ் போட்டு சுடுறது. அது காக்கை செத்து போயிடும். அடிச்சா பட்டு மட்டும் காக்கை செத்துரும், குயில் செத்துரும், குருவி பூரா செத்துரும். ஒரு கன்னை வாங்கிட்டு இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குகிற போது குயிலுடைய இனப்பெருக்க காலம் காலையில மூன்றரை நாலு மணிக்கு கத்த தொடங்கிடும். காலை ரொம்ப அழகா கத்து, ஆண் பறவை தான் கத்து, அவ்வளவு அழகா கத்தி பெண் பறவையை கூப்பிடு. காலையில நம்மால் சரி வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு தோட்டத்துக்கு வர்ற எல்லா குயிலையும் அடிச்சிடும். குயில் அடிச்சுட்டே இருப்பான், பறவைகள் அடிச்சுட்டே இருப்பான், மைனா கூட விட்டு வைக்க மாட்டான், அடிச்சுட்டே இருப்பான். ஆனா ஊர்ப்புறத்து பறவைகள் புத்தகம் வந்த பிறகு, ஊர்ப்புறத்து பறவைகளை பற்றி நாம் பேச தொடங்கிய பிறகு வேளாண் நிலங்களுக்கு அதனுடைய பயனை சொன்னேன். ஐயா கவனிங்க, இது பக்கத்தால கூட ஒரு தண்ணி இருக்கு, இந்த தண்ணி நிக்கிறது பூரா வயல்ல நிக்குது. நம்ம அக்கட்டால இந்த கோயில இந்த கோயில் ஒட்டி போனா பார்க்கல நீங்க. இந்த தண்ணியில நம்ம சொல்லாமையே அன்றில் பறவைகள் எச்சம் கழிச்சுட்டே இருக்கு. அதுதான் உரம். வயல நம்ம வைக்கிறோம், நாற்றுக்காக தண்ணி வச்சிருக்கிறோம், தண்ணீர்ல நல்ல எச்சத்தை போட்டு இதுவே போதுமானது. இப்படி பறவைகள் நமக்காக நமக்கு நம்ம நம்மை கேட்காமலே நல்லது செய்யுதுன்னு புரிஞ்ச பிறகு ஏற்கண்ணை உடைத்து போட்டுவிட்டு ஒரு பைனாக்குழலை வாங்கினார்கள். இதுதான் விவசாயத்தின் முதல் தொடக்கம். ஏற்கண் வேண்டாம், பைனாக்குழலை வைப்போம், ஒவ்வொரு பறவைகளையும் பார்ப்போம், பதிவு செய்வோம் என்று எப்போது அந்த மக்கள் குறிப்பாக பறவைகளை பாதுகாக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்களோ அதுவே ஒரு நல்ல முயற்சிக்கான தொடக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் பறவைகளை பாதுகாக்க வேண்டும். நான் இயற்கைக்காக எழுதிய முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களில் கையிருப்பாக உள்ள புத்தகங்களை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறேன்.
ஒன்றில் இருந்த புத்தகங்களில் இரண்டு தான் இருக்கு தலைப்பு. ஆக நீங்கள் அந்த புத்தகங்களை பெற்றுக்கொண்டு புத்தகங்களை நீங்கள் வாசிக்க தொடங்க. உங்கள் வாசிப்பு தான் பெரிய மாற்றத்தை, கண்ணுக்கு தெரியாத ஒரு சமூக மாற்றத்தை நிகழ்த்தும். நீங்கள் வாசித்தது போகாது, நம்முடைய குழந்தைகள் அடுத்த தலைமுறைக்கு வாசிக்க கற்றுக் கொடுங்க. வாசிப்பு இல்லாமல் போனால் அவ்வளவு சரியாக இருக்காது. ஆக அந்த புத்தகங்களை பார்வையிடலாம். தம்பிகள் யாராவது அந்த புத்தகங்களை கொண்டு வந்து இங்கு பார்வைக்கு வைக்க வேண்டும். அது உள்ளபடியே விற்பனைக்கும் இருக்கிறது. ஓரிரு புத்தகங்களை நீங்கள் வாங்கி ஆஹ் அந்த ஆமா புத்தகம் கொண்டு வாங்க, மக்கள் பார்க்கட்டும். புத்தகங்களை வாங்கி படித்து விட்டு புத்தகங்கள் நன்றாக இருந்தால் அடுத்தடுத்து அதுலேயே நம்பர் இருக்கு, நீங்க வேறு புத்தகங்களை கூட வாங்கிக்கலாம். எனக்கு இந்த புத்தகங்கள் வேணும் வேணும் வாங்கிக்கலாம். புத்தகங்களை சேமித்து வையுங்கள். புத்தகம் அடுத்த தலைமுறைக்கு நாம் கையளிக்கிற அறிவு சொத்து என்று எப்படி சொத்துக்களை நாம் சேகரித்து வைக்கிறோமோ அப்படி புத்தகங்களையும் சேகரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு அடுத்த கேள்விக்கு காத்திருக்கிறேன்.